புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா தேமுதிக கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதாவின் ஆணைக்கிணங்க கொக்கரக்குளத்தில் உள்ள டாக்டர் புரட்சித் தலைவர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாநகர மாவட்ட கழக பொறுப்பாளர் ஜெயச்சந்திரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநகர மாவட்ட அவைத் தலைவர் பழனிக்குமார், மாநகர மாவட்ட கழக துணைச் செயலாளர்கள் செல்வகுமார், முரசுமணி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ஆனந்தமணி, மழுங்கு பயிர்பாபா தச்சை பகுதி செயலாளர் தமிழ்மணி, பாளை பகுதி செயலாளர் ஆரோக்கிய அந்தோணி, மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் மாரியப்பன், துணை செயலாளர் ஏ எம் சையது, மாவட்ட இளைஞரணி செயலாளர் மலர் முத்து மகராஜன், துணை செயலாளர்கள் சிவக்குமார், குறிச்சி சதீஷ், மாவட்ட தொழிற்சங்க தலைவர் கொம்பையா பாண்டியன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அருள்மேரி, மாவட்ட மாணவரணி செயலாளர் நவீன் ஜெய்சிங், துணை செயலாளர்கள் சுடலைமணி, வேல்முருகன், மேலப்பாளையம் பகுதி அவைத்தலைவர் கணேசன், மானூர் ஒன்றியம் பாபுராஜ், பாளை பகுதி துணை செயலாளர் கணேசன், பகுதி பிரதிநிதி சுப்பிரமணியன், தொண்டரணி துணை செயலாளர் சாகுல், தச்சை பகுதி பொருளாளர் செல்வராஜ், தச்சை பகுதி மாரியப்பன், மாவட்ட பிரதிநிதி Varghese, S P Kumar, R C Kuppusamy, Vadakarai Murugan, Ganesan, Karthik, Gandhimathi Nathan மற்றும் கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.